வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது கால்நடை பராமரிப்பு உதவியாளர் சம்மந்தமான தகவல்கள் தான். ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட், ஒரு நியூஸ் அப்படின்றது வந்திருந்திருக்கு. நம்மளும் வந்துட்டு அதை பார்த்தீங்க அப்படின்னா கவனிக்கலை. எப்போனா 31/7/2024 இந்த சமயத்தில் வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. நமக்கு வந்துட்டு தேவையானது என்ன அப்படின்றத மட்டும் பார்த்துருவோம். கால்நடை பராமரிப்புத்துறை அப்படின்னு சொல்லிட்டு பார்வை 1லேருந்து கிட்டத்தட்ட 9 வகையான விஷயங்களை வந்து பேசியிருக்காங்க. ஸோ கால்நடை பராமரிப்பு உதவியாளர் முதற்கொண்டுமே அதில் வருது. ஸோ அதில் என்ன வந்து இதற்கு உதவியாளர் சம்மந்தமாக என்ன தகவல்கள் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், கிட்டத்தட்ட அந்த 65 66 நம்பர் இருக்கா? ஸோ 83 இருக்குது பாருங்கள். உதவி புள்ளியியல் புலனாய்வாளர் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக 83 வகையான காலி பணியிடங்கள். சரி, வேக்கன்சி கிடையாது, வேக்கன்சியோட வெரைட்டி அப்படின்றது வந்து இந்த TNAHDயில் மட்டும் இருக்குது. ஸோ 83 வகையான போஸ்டிங் அப்படின்றது வந்து இருக்குது. அதில் மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா 6812 காலி பணியிடம் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து கால்நடை பராமரிப்பு உதவியாளர். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா 2137 பணியாளர்கள் அப்படின்றது தேவை. ஸோ இதற்கான அஃபிஷியலான இதில் வந்துட்டு அவங்க எல்லாமே டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. எத்தனை பணியிடங்கள் இருக்குது, என்ன இருக்குது அப்படின்றத முதற்கொண்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. 83 வகையான போஸ்டிங் இருக்குது. இதில் வந்து இந்த பராமரிப்பு உதவியாளர் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங்கும் ஒன்று தான். ஸோ இதற்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது கூடிய விரைவிலேயே வந்துடும். அதுவும் இந்த மாதத்தில் வரும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் ஆல்ரெடி. ஸோ அதற்கான நியூஸ், அதற்கான அப்டேட் அப்படின்றது தான் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ பார்ப்போம், இந்த மாதத்தோட இறுதிக்குள்ளே கண்டிப்பாக நல்ல நியூஸ் அப்படின்றது கிடைக்கும்னு எதிர்பார்க்கலாம். பட் நிறைய நண்பர்கள் என்னென்னா, இந்த மாதத்தில் சொல்லியிருந்தீங்களே இப்போவே அதாவது வீக் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, டே ஸ்டார்ட் ஆயிடுச்சு, 1ஆந்தேதி ஆகிடுச்சுனாலே 1ஆந்தேதி ஆகிடுச்சு, காலையில் 6 மணிக்கெல்லாம் கால் பண்ணி கேட்கணும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கீங்க. ஸோ அப்படிலாம் கிடையாது. மாதம் எண்டு வரையும் வெயிட் பண்ணி பார்ப்போம். எந்த அப்டேட்டும் வந்தால் வரும், வரலைனாலும் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம அப்டேட் கொடுக்க போகிறதில்ல, நம்ம கிடைக்கிற தகவலை உங்ககிட்ட சொல்ல போகிறோம், அவ்வளோதான். நம்ம அப்டேட், அதாவது நம்ம சொல்கிறது நடக்கும் நடக்காது அப்படிங்கிறத தாண்டி நான் கிடைக்கிற தகவலை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ அதுதான் நம்மளுடைய ஒர்க் அப்படின்றது. ஸோ அதை அந்த தகவல்கள் உங்களுக்கு கிடைக்குதா? ஸோ இதிலிருந்து நம்மளா தெரிஞ்சுக்கலாம். ஸோ என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குது, அடுத்தடுத்து என்ன ப்ரொசீஜர் அப்படின்றத நம்மளே வந்து தெரிஞ்சுக்கலாம். அதை விட்டுட்டு இந்த டேட்டில் பர்டிகுலராக வரும் அப்படின்னா இப்போ வரலையே அப்படின்னு நம்மக்கிட்ட கேட்டால் நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம ஆர்டர் போடுற மாதிரி இருந்தால் நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் எப்போல்லாம் சொல்கிறீங்களோ அப்போல்லாம் போட்டுருவேன். பட் நம்ம போட முடியாது. அஃபிஷியலாக கவர்மெண்ட்லேருந்து என்ன அனௌன்ஸ்மெண்ட் வருதோ அதை எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். அடுத்தடுத்த அப்டேட்ஸ் அப்படின்றதும் கூடிய விரைவிலேயே ஏதாவது வந்துச்சு அப்படின்னாலும் கண்டிப்பாக சொல்லுவோம், அதையும் தெரிஞ்சுங்க. இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.